அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன மாதிரியான தகவல் எல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது பண்ணணுமா அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கடகராசி என்பவர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயம் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. அட்லீஸ்ட் ஒரு விஷயத்தையாவது நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யாராக இருந்தாலுமே மற்றவர்களை உபசரிக்கும் குணம் உடையவங்க தான் இந்த கடகராசி என்பவர்கள். இவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன்களெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு வேலைக்கு செல்பவர்களுக்கும் உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும். வேலை சுமை குறையக்கூடும். தொடர்ந்து வரக்கூடிய வேலைகளை அந்த பொழுதில் முடித்து நற்பெயர் வாங்கி ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் வியாபாரிகளுக்கு அதிகமான விற்பனை கூட தங்களுக்கு நல்ல லாபத்தை தாங்க எதிர்பார்த்து எதிர்பார்க்கலாம். மேலும் புதிய பொருள் ஒன்றை தாங்கள் விற்பனை செய்வதற்கு தேர்ந்தெடுப்பீங்க. ஒரு சிலர் கிளைகளை துவங்கவும் செய்வாங்க. மேலும் குடும்பத்தில் நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பு உயரும். தங்களுடைய சொல்லிற்கு மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் சில விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. கணவரது உடல் நலம் மேம்படும். தங்களுடைய விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். மற்றவங்ககிட்ட நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பரிமாறும் பொழுது ரொம்ப கவனம் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரியான விஷயத்தை நிகழ்த்த போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திரைப்பட தொடர்பில் இருக்கும் வழக்கமாக உள்ள தொடர்புகள் தொடர்ந்து வரும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் போது முழுமையாக படித்து பார்த்து கவனமாக கையெழுத்து போடுங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு மாணவர்கள் அன்றாட பாடங்களை அன்றன்றைக்கே படித்து வந்தால் மட்டுமே தேர்வுகளை வெற்றி வாகையை சூட முடியும். மேலும் நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று நினைப்பது மிக ஆபத்தாக முடிந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க ரொம்ப எச்சரிக்கையாக அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் சில பல சாதகமான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்துக்குரிய செவ்வாய் ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. மேலும் ஒன்பதில் சுக்கிரனும் பதினொன்றில் குருவும் அமர்ந்திருக்கிறாங்க. மேலும் இதனால் சுப காரியங்கள் முக்கியமான இடங்களில் பரிவர்த்தனை யோகத்தில் அமர்ந்திருப்பதால் வருமானம் அப்படிங்கிறது சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். செலவுகள் குறைய போகுது. சுபகாரிய நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நிகழும். திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். கிரக நிலைகள் உண்டு மகிழ்ச்சியை நிலவச் செய்யும். பற்றாக்குறை அகலும். சிலர் வசதியான வீட்டுக்கு மாறுவாங்க. வெளிநாட்டு யோகம் உண்டாகும். ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய வாகனங்கள் வாங்குவாங்க. அதே போல் நீங்கள் கவனத்தில் வைத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாவது இடத்துல செவ்வாய் சனி பார்வையால் இணைகிறது. இதனால் ராகுவும் எட்டாவதுல இருப்பது சுப அமைப்பல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியத்தில் நிச்சயம் கவனம் தேவை. பயணங்களின் போது அலைச்சல்களும் அதிகரிக்கும். ஒன்றுக்கு இரண்டாக செய்கின்ற வேலைகளும் மன நிம்மதியை குறைக்கச் செய்யும். வேலை பார்க்கும் இடத்துல பிரச்சனைகள் வரக்கூடும். அது மட்டும் இல்லாமல் கவனச்சிதறலால் தவறுகள் உங்களுக்கு பணியிடத்தில் ஏற்பட அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதால் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இயன்ற உதவிகள் செய்யுங்க. மேலும் அம்பாளை வணங்குங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தரக்கூடிய சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பத்தாவது வீட்டில் இருக்கார். இதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. உறவுகளை பேணுவதில் அக்கறை அதிகமாக காட்டுவீங்க. தேவையில்லாத விரோதங்கள் உண்டாகக்கூடும். சந்திர பகவானுடைய இடமாற்றங்கள் கூட நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஏற்ற இறக்கமான பலனையே கொடுக்கும். மேலும் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்றாவது இடத்துல அமர்றாரு. இதனால் நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்வாங்க. ஏதோ ஒரு காரணத்தால் திருமண தடை ஏற்படும். விரோதிகளின் எதிர்ப்பு நடவடிக்கைகள் விலகும். புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீட்டில் அமர்றாரு. இதனால் ஃபைனான்ஸ் தொழிலில் பண வரவு அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் அனுசரணையான போக்கு உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாவது இடத்துல அமர்றாரு. இதனால் தொழில் ஏற்றமான பலன்களை காண்பீங்க. பிரயாணங்கள் மூலமாக ஆதாயங்களும் கிடைக்க போகுது. மேலும் சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல அமர்றாரு. இதனால் அவர் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் புதிய ஜீவன் உருவாகும். புதிய தொழிலில் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் வெளியிடங்களில் பெண்களிடம் எச்சரிக்கையாக இருங்க. அதே போல் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல அமர்றாரு. இதனால் பிரபலமான மனிதர்களின் சந்திப்பு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை முன்னேற்றகரமாக அடைய செய்யும்.
அதே போல் கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்துல அமர்றாரு. இதனால் தொழிலுக்கு இடையூறு உண்டாகும். வியாபாரத்திற்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈடுபாடு வேலைகளில் புதிய சாதனைகளை படைப்பீங்க. நல்ல குரு வாய்க்கு பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்பட்டு பெண்கள் சபாலம் முயற்சிகளால் வெற்றி போன்றவை ஏற்படும். மேலும் பெரியவர்கள் ஆசையும் மேலதிகாரிகளின் ஆதரவு, புதிய நண்பர்களால் நன்மை ஏற்படும். மாணவர்களின் கவன சிதறல் காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையும். எனவே ஆழ்ந்து கவனமாக பாடங்கள் படித்தீங்க அப்படின்னா அதிக மதிப்பெண்கள் பெற உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. இன்னும் சிலருக்கு இடம் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். மன தைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையும் எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. மேலும் பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த கால என்ன விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்தபடி தனவரவுகள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி பெறுவீங்க. கேளிக்கை, பிறந்த நாள் விருந்துகள் என மகிழ்ச்சி பொங்கும். தூர தேசத்திலிருந்து வரும் நல்ல தகவல்கள் மன மகிழ்ச்சி ஏற்படுத்தும். அதே வேளையில் நண்பர்கள் பகைகள், மனக்கலக்கங்கள் ஏற்படும். ஆயினும் கூட நல்லோர் சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் பெறுவதில் எந்தவித சிக்கல்களும் ஏற்படாது. வியாபாரிகள் தங்களுடைய வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. இன்னும் சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல ஆதாயம் அதிகரிக்கும். மேலும் ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வரும் விருந்தினர்களோடு சினிமா, டிராமா என செல்வதால் மன மகிழ்ச்சி பெறும். ஞானிகளின் அருளால் நல்லதே நடக்கும். புதிய வாகன யோகம் ஏற்படும். யாத்திரையும் வெளிநாட்டு பயணங்களும் ஏற்படும். உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் புதிய கொள்முதல் மூலமாக அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்பட போகுது. தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். அதிகாரிகளிடம் பணிவோடு நடந்தால் எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு கடன் வாங்கும் நிலைகள் ஏற்படலாம். மாணவர்கள் தங்களுடைய கடின உழைப்பால் கல்வியில் நல்ல தேர்ச்சி அடைவாங்க. பணிபுரியும் பெண்களுக்கு இட மாற்றங்கள் போன்றவை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மே மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் இவங்க பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம முழுசாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த கடகராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடனாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.